நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, பாரம் பாரம், இதயம் பா பாரமா இருக்கு, இதயம் பாரமா இருக்கு, இதயம் பாரமா இருக்கு, வேதனையா இருக்கு, வேதனையா இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்க கூட பேசுறாரு. புலம்பலுக்கு எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை சொல்றாரு, தன் இளம் பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிற மனுஷனுக்கு நல்லது, சுமக்கிற மனுஷனுக்கு நல்லது. அது நல்லது. உங்களை சில பாதைகளுக்குள்ளே தேவன் நடத்துகிறார், சில வேதனைக்குள்ளே நடத்துகிறார், சில அவமானங்களுக்குள்ளே சில காரியங்களை நடத்துகிறார். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனையில நீங்க ஈடுபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அது உனக்கு நல்லது மகனே, மகளே, அது உனக்கு நல்லது. ஏன்னா நான் உனக்காக ஒரு ஒரு பொசிஷனை வச்சிருக்கிறேன். அந்த பொசிஷனுக்காக I build to you, நான் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறேன், நான் உன்னை புடமிட்டு கொண்டிருக்கிறேன். நான் எதெல்லாம் கரெக்ஷன் பண்ணுமோ, எதெல்லாம் சரி பண்ணுமோ அதெல்லாம் சரி பண்றதுக்காக சில பிரச்சனைகளையும் சில அவமானங்களையும் சில கண்ணீர்களையும் நான் உனக்கு தருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதையெல்லாம் நீங்க எப்படி பார்த்துக்கிடணும் அப்படின்னா, ஒரு ஒரு நம்ம ஒரு பத பதவி உயர்வுக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலைன்னு ஒண்ணு உண்டு பார்த்தீங்களா? இதை செஞ்சாதான் இந்த டாஸ்க்கு, இந்த அச்சீவ், இதெல்லாம் நம்ம ரீச் பண்ணாதான் நம்ம ஒரு பதவிக்கு போக முடியும்னு ஒண்ணு போட்டிருந்தாங்கன்னா நம்ம அதை எவ்வளவு அக்கறை எடுத்து செய்வோமோ அதே போல நமக்கு வரக்கூடிய பாடுகளையும் நமக்கு வரக்கூடிய அவமானங்களையும் நமக்கு வரக்கூடிய கண்ணீரையும் அதையெல்லாம் நீங்க அப்படி எடுத்து வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவோடு நடந்து பாருங்கள். நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்களுடைய நுகங்களை கர்த்தர் முறித்து போடுவார். பல நேரங்களிலே நீங்கள் படுகிற அவமானங்களுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தருவார். வேண்டுமானாலும் கொஞ்சம் பொறுத்து பாருங்கள். சில நேரங்களில் நாம் அவசரப்பட்டு பல தவறான முடிவுகளை நாம் எடுத்து விடுகிறோம். சில பேர் மரணத்துக்கு நேராக போய் விடுகிறார்கள், சில பேர் சூசைட் போயிடுறாங்க, சில பேர் பைத்தியம் ஆயிடுறாங்க வரக்கூடிய கஷ்டத்தினால, சில பேர் கடன்காரனா மாறிடுறாங்க, சில பேர் அழுது கொண்டே இருக்கிறாங்க, சில பேர் வியாதி உள்ளவங்களா மாறிடுறாங்க. ஏன் நீங்க அப்படி மாறணும்? தேவன் சில காரியங்களை உங்களுக்கு அனுமதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய அனுமதி இல்லாமல் என் தலையில் இருக்கக்கூடிய ஒரு முடி கூட கீழே விழாது என்று. அப்படி என்றால் உங்களுக்கு வரக்கூடிய பாரம், உங்களுக்கு வரக்கூடிய வேதனை, பிரச்சனை எல்லாம் அவருக்கு தெரியும். அவரே அனுமதித்திருக்கலாம். காரணம், தேவன் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஒரு மகிமையான ஸ்தலம், ஒரு மகிமையான இடம், பரலோக ராஜ்யம். தேவன் அந்த காரியங்களுக்கு கொண்டு போவதற்காகவே சில காரியங்களை உங்களுக்கு அனுமதித்திருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதையெல்லாம் கர்த்தர் சீக்கிரமாக மாற்றி போடுவார். சீக்கிரமாக ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு தருவார். சீக்கிரமாக உங்க நம்பிக்கை துளிர்க்கும். நிச்சயமாக உங்க உங்க பாரம் எல்லாம், உங்க வேதனை எல்லாம் மறைஞ்சு நீங்க சந்தோஷமா மாற போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்க துக்கங்களை சந்தோஷமா மாற்றுவாரு. இந்த நாட்கள்ல நீங்க படுற பாடுகளை குறிச்சு கவலைப்படாதீங்க. ஏறி மிதிச்சு எல்லாவற்றையும் போங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டிடுவாராக. God bless you.